ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லுவாங்க அதை கேட்கும் சந்தோஷம் வரைஞ்சி இப்போ நிறைய பேர் ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட்லாம் போட்டாங்க அதை பார்க்கும்போது வரைஞ்சி இப்போ தான் ஹிந்தி தெரியலேன்னு ரொம்ப கவலையாக போச்சு பக்கத்தில் சன்னி மீன் உட்கார்ந்து ரெண்டு வார்த்தை இந்தியில் வேணும் பேச முடியல இதுக்காக ஹிந்தி கற்றுக்கணும் ஆ அதுவும் தெரியாத ஏதாவது ஒரு தமிழ் மட்டும் தேடிட்டு நம்மளுக்கு ரொம்ப நிறைய இழப்பிலார சந்திக்க வேண்டிய போச்சு அப்புறம் நம்ம டைரக்டர் எஸ் ஏ அவர்கள் அவர் பேசும்போது அந்த ஆள் அப்படின்னு பிடிச்சிட்டு சொன்னார் அப்புறம் அந்த ஆள் பிரபுதேவா அப்படின்னு பண்ணார் அந்த ஆள் டி விமானம் அப்படின்னாரு நம்மளாம் அந்த ஆளுன்னா கொஞ்சம் மரியாதைக்குறவை நினைப்போம் ஆனால் மலையாளி அந்த ஆளுங்கும்போது அது நிறைய மரியாதை இருந்துச்சு அது ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு அவர்கள் ஸ்பாட்டில் பார்த்தேன் பயங்கர சுறுசுறுப்பு நான் நம்ம தான் ரொம்ப ஸ்பீடாக படம் எடுக்கிறோம் சுறுசுறுப்பாக இருக்கும்ட்டு நம்மளோட டவுன் மடங்கு அவர் சுறுசுறுப்பாக இருந்தார் ஃபேட்டாராக தொண்ணூறுகளில் நம் நாட்டில் எல்லா பக்கமும் ஒழித்த ஒரு வார்த்தை பேட்டராப் ஒரு சக்சஸான ஒரு வார்த்தை இப்போ முப்பது வருஷம் கழித்து இந்த பேட்டராப்பே டைட்டில் வச்சு பலன் எடுத்துருக்காங்க அதில் பிரபுதேவா அவர்கள் ஹீரோ நடிக்கிறது பெருமையான விஷயம் நான் ஒரு முப்பது வருஷமாக ஒரு ஹீரோவாக ஆட்சி புரிஞ்சுருக்காருனா அது பெரிய விஷயம் தொண்ணூறில் வந்து அவர் டான்ஸ்லாம் பார்க்கும்போது சொல்லுவாங்க இப்போது எலும்பு இருக்காலே அம்பாங்க முப்பது வருஷம் ஆகும் இன்னும் எலும்பு வரல உடம்புல அப்படியே இருக்குது அவர்கிட்ட வந்து இந்த ஒரே ஒரு மாற்றம் முப்பது வருஷம் கழித்து ஒரே ஒரு மாற்றம் தாடியில் கொஞ்சம் நிறைய இருக்குது அவ்வளோதான் மற்றெல்லாம் உடம்பு அப்படியே இருக்குது ஃபேஸ் அந்த கலை பிரபுதேவான ஒரு நல்ல டான்சருன்னு கூட இப்போ இன்றைக்கி பிரபதிவான ஒரு ஆச்சரியம் அப்படின்னு ஆகிடுச்சு அந்த சினிமாவிலேருந்து சொல்லுவாங்க இந்த வாரிசு சொல்லுவாங்க அப்பா பெரிய டைரக்டரு அப்பா பெரிய நடிகர் அவங்க பயன்தான் வர ஈசிப்பாங்க அப்பா வந்து பெரிய மாஸ்டர் சுந்தர மாஸ்டர் ஓகே அவர் பையன் வந்துட்டார் ஈஸியாக வந்துட்டாருன்னு அப்போ சொல்லலாம் ஆனால் அது அறிமுகத்துக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும் ஒரு பெரிய நடிகரோட டைரக்டரோட ஒரு மாஸ்டரோட பையன் சினிமாவுக்கு வரா இருந்தால் அறிமுகத்துக்கு மட்டுந்தான் அது ப்ளஸ் ஆகும் ஆனால் முப்பது வருஷமாக புரோபா அவர்கள் தான் எடுத்து தக்க வச்சுருக்காருனா முழுக்க முழுக்க அவருடைய திறமை இந்த தொழிலை நேசிக்கிற விதம் ஆரம்பத்தில் காதலில் ஆடும்போது பார்த்த அந்த எனர்ஜி இந்து படத்தில் ஆடும்போது பார்த்த அந்த எனர்ஜி இந்த பேட்டர் அப்படிலாம் கொஞ்சம் கூட குறையலை அப்படியே அப்போ பசங்களைச்சு கொஞ்சமாவது ஒரு உடம்பு கொஞ்சம் எதாருக்கும் ஒரு சோறு வரும் ஒரு ஒரு தளர்ச்சி இருக்கும் இவர் கூட்டிகிட்டே போதும் காரணம் தொழிலை உண்மையாக நேசித்தா நம்ம உடம்புல இருந்துகிட்டே இருக்கும் நம்ம தான் உடம்பு சோறு வரும் பிரகுதா அவர்களுக்கு எப்படி அந்த ஆஃப் சாங்கு பெரிய ஹிட்டாக இருந்துச்சோ அது எங்கே இந்த பேட்டராக படமும் மிகப்பெரிய ஹிட்டாகவும் அதுக்கான எனர்ஜி படத்தில் இருக்குது இன்னொன்று சமீபத்தில் நிறைய படங்கள் பார்க்குறோம் வெட்டு குத்து அப்படி ஒரு நிறைய வன்முறைகள்லேயே நிறைய படங்கள் பார்த்துட்ருக்கோம் இப்படிலாம் பார்த்துருந்து நமக்கு இந்த படம் மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்கும் காமெடி கலகுலப்பா சாங்கு ஃபைட்டு எல்லாம் கலந்த ஒரு ஒரு கலவலப்பான ஒரு ஒரு கமர்ஷியல் படம் சொல்லலாம் கதையை அந்த மாதிரி கதை பிறகு மாசுக்கு ஏற்ற சரியான கதையை நம்ம டைரக்டர் உருவாக்கியிருக்காரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும் தங்கமான குடிசர் ஒரு நண்பனுக்காக